Hi hello friends, welcome back to MMT fashion. So இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஐம்பொன் தாலி உருக்கல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வேணுன்றவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கலெக்ஷன் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நிறைய வந்து ஐம்பொன் தாலி உருக்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி அம்மன் போட்ட மாதிரி ஒரு தாலி உருக்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ஸ்டோனில் உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் வித் எலஃபண்ட்டில் வந்திருக்கு. பேக் சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். ஸோ இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேரோட ரேட்டு வந்து உங்களுக்கு 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். So very very reasonable cost. வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு பேரோட ரேட் வந்து உங்களுக்கு 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு பேர் ரேட்டு தான் வரும், சிங்கிள் பீஸ் வராது. ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழைச்சீப்புமே இருக்குது, அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை சீப்பு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு வித்து ஸ்டோனோட வரும். ஓகேவா? வித்து ஸ்டோனோட வர்றது வந்து உங்களுக்கு 20 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேவா? சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நல்லாயிருக்கும் குவாலிட்டி. நீங்கள் பார்த்தாலே தெரியும், அப்படியே வந்து உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 கிராமே வந்து 6500 விற்கிது. ஸோ அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி வியர் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? ஸோ இதுவும் ஒரு பேர் வந்து 180 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேவா? ஏன்னா இதில் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். அண்ட் பேக் சைட் ஃபினிஷிங்குமே உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது ஒரு பேரோட ரேட்டு நான் 180 ப்ளஸ் ஷிப்பிங் சொல்லியிருக்கேன். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 180 plus shipping with stone. Without stone வந்து உங்களுக்கு 150 வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குண்டுமே கொடுத்துருக்காங்க.
குண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப் குண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி குண்டும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி நெல்லிக்காய் டைப்லையும் அவைலபிள் இருக்குது. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேர் தான் இருக்குது. உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இந்த குண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேர் தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் புக்கிங் எடுத்துக்கோங்க. இதோட காஸ்ட்டும் 150 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பேரோட ரேட்டு. ஸோ நெல்லிக்காய் குண்டு வேணுன்றவங்க இதுவும் இருக்குது, ஸ்டாக் இருக்குது. ஓகேவா? சேம் காஸ்ட், இதுவும் வந்து 150 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ வேணுன்றவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8524850516. அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு தான். சிஓடி ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாணக்குழா. ஸோ இந்த மாதிரி நாணக்குழா வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. சேம் நல்ல ஒரு பெரிய சைஸில் ஹோல்ஸுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ இதுவும் வந்து ஒரு பேரோட ரேட் வந்து உங்களுக்கு 150 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்லேயே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஓகே.